வணக்கம், நான் Mohanraj. என்னுடைய வெளி மாநில களப்பயணங்களின் போது அந்த மாநிலங்கள்ல குறைவான விலைக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டங்கள் செயல்படுதா அப்படிங்கிறத பார்க்கறதும் ஒரு வேலையா வச்சிட்டு இருக்கேன். அதாவது தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய அம்மா உணவகங்கள் மாதிரி மற்ற மாநிலங்கள்லையும் செயல்படுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு வரேன். அப்படி நான் இதற்கு முன்பாக ஆந்திர மாநிலத்தில் செயல்பட்டு வந்த அண்ணா கேன்டீன்ல சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி கர்நாடக மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகின்ற இந்திரா கேன்டீன்லையும் சாப்பிட்ருக்கேன். அந்த விதமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ராஜஸ்தான் மாநிலத்துக்கு களப்பயணமா போயிருந்தேன். அந்த களப்பயணத்தின் போது ராஜஸ்தான் மாநில தலைநகரான ஜெய்ப்பூருக்கு போயிருந்தேன். அப்படி ராஜஸ்தான் மாநிலத்துல குறைந்த விலைக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டங்கள் செயல்படுதா அப்படின்னு பார்த்தப்ப, ஆமா, அந்த மாநிலத்துல shri annapurna rasoi yojana அப்படிங்கிற பெயர்ல குறைந்த விலைக்கு மக்களுக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டம் செயல்படுத்தப்படுறத நான் பார்த்தேன். ஜெய்ப்பூர்ல இருந்த ஒரு shri annapurna rasoi yojana கேன்டீனுக்கு நான் போனேன். அந்த கேன்டீன்ல நுழைஞ்சப்பவே அந்த கேன்டீன் மிகவும் தூய்மையான முறையில பராமரிக்கப்பட்டு வர்றதை பார்த்தேன். shri annapurna rasoi yojana திட்டத்தின் மூலமா காலை உணவு ரூபாய் ஐந்துக்கு வழங்கப்படுது. மதிய உணவு எட்டு ரூபாய்க்கும் இரவு உணவும் ரூபாய் எட்டுக்கு வழங்கப்படுறத கேள்விப்பட்டேன். நான் இரவு உணவு சாப்பிட்றதுக்காக அந்த கேன்டீனுக்கு போனேன். என்கிட்ட எட்டு ரூபாய் சில்லறையா இல்லை, அதனால பத்து ரூபாயா கொடுத்து எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்களும் சாப்பாடு கொடுத்தாங்க. உடனே என்னோட பெயர், என்னோட அப்பா பெயர், அப்புறம் என்னோட போட்டோ எடுத்தாங்க. என்னுடைய விரல் ரேகை பதிவையும் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு ஒரு டோக்கன் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, நான் பத்து ரூபா கொடுத்தேன், எட்டு ரூபாய் தான் சாப்பாடு, ஆனா ரெண்டு ரூபாய் சில்லறை இல்லைங்கிறதால ரூபாய் பத்துக்கு எவ்வளவு சாப்பாடு வருமோ அவ்வளவு சாப்பாடு உங்களுக்கு கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உணவோட விலை என்னமோ எட்டு ரூபாய் தான். நான் கொடுத்த பத்து ரூபாய்க்கும் ரெண்டு ரூபாய் சில்லறை இல்லைங்கிற காரணத்தால ரூபாய் பத்துக்கு எவ்வளவு உணவு வருமோ அவ்வளவு உணவு அங்க கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்த கேன்டீனுக்கு வந்து சாப்பிடக்கூடிய மக்கள் உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு வசதியா சிட்டிங் பெஞ்சஸும் டேபிளும் போட்டிருக்காங்க. இவைகளும் மிகவும் சுத்தமான முறையில பராமரிக்கப்பட்டு வரதை பார்க்க முடியுது.
என்னை பத்தின தகவல்களை வாங்கிட்டு உணவு வழங்குவதற்கான டோக்கனை கொடுத்தாங்க. அந்த டோக்கனை கொண்டு போய் நான் கவுண்டர்ல இருந்தவங்க கிட்ட கொடுத்தேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ரொட்டி செஞ்சுட்டு உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சுட சுட ரொட்டி சுட்டுட்டு பிறகு ஒரு அழகான பிளேட்ல நான் கொடுத்த காசுக்கான உணவை கொடுத்தாங்க. என்னோட பிளேட்ல பாருங்க, நான் கொடுத்த காசுக்கான உணவை கொடுத்துருக்குறாங்க. ஐந்து ரொட்டிகள் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கேரட் உருளைக்கிழங்கு ஒன்னா போட்டு செஞ்ச ஒரு சப்ஜி, அப்புறம் பக்கத்துல தால் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பார், அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் சோறு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிளேட்டே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? ஒரு குறைவான விலைக்கு நிறைவான உணவை சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைச்சது மட்டும் இல்லாம உணவும் ரொம்ப ருசியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த உணவு வழங்கினவங்களும் மிகவும் பணிவாவும் அன்பாவும் பேசி வழங்கினாங்க. குறைவான விலைக்கு நிறைவான உணவை சாப்பிட்ட ஒரு திருப்தியும் ஒரு மன நிம்மதியும் கிடைச்சது. மீண்டும் அடுத்த பயணத்தில் சந்திப்போம்.